வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். சார், நீங்கள் என்கிட்ட கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் ஹோம் லோன் எடுக்கிறேன், மார்ட்கேஜ் லோன் எடுக்கிறேன், பர்சனல் லோன் எடுக்கிறேன், இந்த மாதிரிலாம் நான் லோன் எடுக்கிறேன், இதுக்கு வந்து நான் வந்து இன்சூரன்ஸ் போடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அது அவசியமா இல்லைங்கிற மாதிரி. அது இன்சூரன்ஸு போடவா வேண்டாமா அப்படிங்கிறது ஒருத்தருடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் என்னுடைய கருத்தை கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்சூரன்ஸ் போடுறதுங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டும் நம்ம லோன் வாங்குகிற அமௌண்ட்டும் அட்ஜஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிசி இருக்குது அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் நீங்கள் எடுக்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் நல்லா கேட்டுக்கங்க, எந்த இன்சூரன்ஸ் எடுத்தாலும் அதில் வந்து விவரமாக கேளுங்க, இந்த இன்சூரன்ஸ் இதை கவர் பண்ணுமா, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் இதில் கவர் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெளிவாக நீங்கள் கேட்டுக்குங்க. ஏன் அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பர்சனல் லோன் எடுக்கிறீங்க, ஹோம் லோன் எடுக்கிறீங்க, மார்ட்கேஜ் லோன் எடுக்கிறீங்க, கிரெடிட் கார்டு லோன் எடுக்கிறீங்க, என்ன லோன் எடுத்தாலும் சார் இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா எந்த ஒரு லோனாக இருந்தாலும் அதுக்கு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுங்க. ஆனால் எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரே தப்பு என்னங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். இன்சூரன்ஸ் எடுக்கட்டுமானா சார் இன்சூரன்ஸ் எடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்களும் சொல்லிடுறீங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பிடிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தாப்புல நீங்களும் என்ன பண்ணுறீங்க, ஒழுங்காக இஎம்ஐ கட்டிட்டு வாரீங்க, அது நடந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குன்னு வச்சிங்க, அந்த நேரத்தில் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாது. புரியுதுங்களா? அப்போ பேங்க்கில் சொல்லுவாங்க இந்த மாதிரி உங்களுக்கு லோன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்கள்கிட்ட இன்சூரன்ஸ் காப்பி இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம், அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டோட அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து எதுவும் காசு கேட்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஆனால் எல்லோரும் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா இன்சூரன்ஸு போட்டுடுறாங்க, ஆனால் வங்கியிலிருந்து அதுக்குள்ளே ஒரு காப்பி, இன்சூரன்ஸ் காப்பி அவங்க வாங்குறது இல்லை. சில பேர் வாங்குறது இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய காப்பியை வாங்குங்க. அந்த காப்பியை எதில் வச்சுருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் வீட்டு பத்திரம்லாம் வச்சுருக்கீங்களா, அந்த பத்திரத்தோடு சேர்த்து இந்த காப்பியை வைங்க. வைக்கும்போது நீங்கள் வீட்டில் கேஷுவலாக ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அம்மா இந்த மாதிரி நான் ஹோம் லோன் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி மார்ட்கேஜ் லோன் எடுத்திருக்கேன், பர்சனல் லோன் ஏதோ ஒன்று நான் எடுத்திருக்கேன், அந்த லோனுக்குள்ளே இன்சூரன்ஸ் காப்பி இதில் இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி வைக்கிறது நல்லது. இது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதை அத்தனையும் நினச்சலாம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.